राजाधिराजाय प्रसह्यसाहिने नमो वयं वै श्रवणाय कुर्महे। समे कामां कामकामाय मह्यम् कामेश्वरो वै श्रवणो ददातु। कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः।
சமீபத்தில் ஒரு கேள்வி கேட்டாங்க, என்ன சார் நீங்கள் ரஜினிகாந்த் நீங்களும் ஒரே வயசு, ஒரே இது, ரஜினியை நீங்கள் தான் ஸ்கூட்டரில் அழைச்சிட்டு வந்து அவர் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி முத முதல்ல ஆல் இந்தியா ரேடியோவில் போட்டீங்க, அவர் சினிமா சூப்பர் ஸ்டாராக இருக்கார், நீங்கள் ட்ராமா சூப்பர் ஸ்டாராக தானே இருக்கீங்க, உங்களுக்கு வருத்தமாக இல்லையாண்ணா? யோ, நான் 7000 ட்ராமா நடிச்சிட்டேன், நாளைக்கு ரஜினி ஆசைப்பட்டா நடிக்க முடியுமா சார்? ரஜினி வந்து யாரும் அவர் யாரையும் தன்னை கம்பேர் பண்ணிக்கிட்டு இவர் நம்மளோட சுமாரெல்லாம் அவர் நினைச்சதே கிடையாது.
வெளியில தான்.
வெளியில பேசுறாங்க அவங்க. அந்த சினிமாவில் இருக்கிற ஒசரமும் அகலமும் நிஜமாவே ஒருத்தர் இருக்க முடியுமா சொல்லுங்க? அது ஒரு பிம்பம். அதை நிஜம்னு நினைச்சுக்கிறவன் அந்த பாமரத்தனமா இருக்கிறவன் தான் ரசிகன், பாமர ரசிகன், படிக்காதவன் அவன். அவன் படிக்காதவனும் இல்லை அந்த பொம்மையை நிஜம்னு நினைச்சுக்கிறவன். ஒரு தடவை டிராமா டேட்டு கேட்க போறேன், ஓம் விக்னேஸ்வரா கல்ச்சரல் அகாடமின்னு. அந்த செக்ரட்டரி நான் கூட்டின்னு வந்து அப்படியே கையை பிடிச்சி கூட்டின்னு வந்து நாடகான சபா, அது மியூசிக் அகாடமி காம்பவுண்ட் விட்டு, பாத்தியா இது எவ்வளோ பெரிய பில்டிங்? ஆமாம் பெரிய பில்டிங். இது எவ்வளோ லட்சம் தெரியுமா? ஒரு இடத்துல 1100 பேர் உட்காரலாம். ஆமாம் ஆமாம். இதில் வந்து டிராமா டேட் கேட்குறிய, உனக்கு என்ன தகுதி இருக்கு? அதை இழுத்துன்னு வந்து செருப்பால் அடிக்கிறவன். பரவாயில்ல சார், தகுதி வரும்போது பண்ணிக்கலாம் சார் அப்படின்னு வந்துட்டேன். அப்புறம் அவங்களே என்கிட்ட ஒரு 3 மாதம் வெயிட் பண்ணி டேட் வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நடுவில் கேட்குறாமெல்லாம் அந்த லாஜிக் எல்லாம் பண்ணி செகண்ட் ஹாஃப் கொடுத்துட்டேன்.
விசு.
விசுக்கிட்ட கொடுத்துட்டா எடுத்துட்டு போயிட்டான். பார்த்தா என்ன ஏதோ சொல்றது நீ, அவன் அவன் எனக்கிட்ட ஸ்கிரிப்டுக்காக நின்றுடா எழுதி இப்போ என்னன்ற நீ தானே சொன்ன கரெக்ஷன் எழுதி கொடு அப்படின்னு போயிட்டு. அந்த அளவுக்கு ஒரு பிரதர்லி அஃபெக்ஷன் சொல்றேன். அதனாலதான் எனக்கும் விசுக்கும் அந்த பாண்டேஜ். டேய் நான் உன்னை பிடிச்சின்னு மேலே வருவேன், நீ என்ன பிடிச்சின்னு மேலே வரணும். ஓகே ஓகே விசு, இதெல்லாம் என்ன த்ரோட் கேன்சர் இருக்கும்போது சொல்றேன், என்னால் பேச முடியாது, என்னாலெல்லாம் மணல் கயிறு பண்ண முடியாது, 2 இல்லை மணல் கயிறு 2 நான் எப்படி பண்ண முடியும்? நீ மணல் கயிறு 2 பண்ணலைன்னா மணல் கயிறு 2வே விசு தான். நான் எப்படி, நீ பண்ணலைன்னா நான் எப்படி பண்ணுவேன்? நான் பண்ண மாட்டேன்ட்டு. என்னைக்கு உடம்பு சரியாதோ அன்னைக்கு பண்ணிக்கலாம் விசு. அப்படி பண்ணதா it is a record in Tamil film industry. 36 வருஷம் கழிச்சு முதல் பார்ட்டோடைய தொடர்ச்சியாக ரெண்டாவது பார்ட்டு, அதே நடிகர்கள் அதே கேரக்டர்ல நடிச்சு வந்த படம். நான் எனக்கு தமிழ்நாடுடைய கலைமாமணி அவார்டு, கலைவாணர் அவார்டு ரெண்டுமே வந்துருச்சு.
உங்களுக்கு. ம்.
தியேட்டர் ஒன்று தியேட்டருக்கு, இன்னொன்று சினிமாவுக்கு. அடுத்தது வந்து சிறந்த நாடக குழுக்கான ஷீல்டு வந்து கொடுத்தாச்சு. எனக்கு கிட்டத்தட்ட 16 life time achievement award throughout the world all cultural academies கொடுத்துருக்காங்க. ஒரு 4 ஆனரி டாக்டரேட்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஒரு ஊசி கூட போட முடியாது.
அந்த சீரியஸ் ட்ராமா போடலைன்னா உள்ளே வந்து திட்டுவாங்கன்னு சொன்னேன்ல, அப்போ தான் கே கே ராமனே சொன்னார், இந்த ட்ராமா உங்களுக்கு சரியில்லைதான்டா, நான் எதிர்க்கக்கூடாது. ஏன்னா அவர் வந்து தமிழ்நாட்டுடைய பிஜி ஓடர்ஸ் சுச்சுவேஷன் காமெடி அசத்தி எடுத்துருவார். K K Raman he was working in Hindu, பிரமாதமான ரைட்டர்.
ஆ.
அதுக்கப்புறம் தான் நிறைய ரைட்டர்ஸ் தமிழில் காமெடி கிமெடி. எனக்கு ஒன் மோர் எக்ஸார்சிஸ்டே கே கே ராமன் தான் ஓரளவுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் எழுதி கொடுத்தார்.
ஓகே.
ஃபைனலில் எழுதி கொடுத்தது விசு.
ஆ.
நடுவில் கொஞ்சம் தான் கிரேசி மோகன் பேரில் வந்தது அந்த ட்ராமா.
ஆ.
அப்போ தான் நான் வந்து ஒரு பையன் இருக்கான், அவனை வேணால் நீ மீட் பண்ணு, சாயங்காலம் அவன் சாய்பாபா கோவிலுக்கு வர சொல்கிறேன், அங்கே மீட் பண்ண அப்படின்னா. போனால் மீட் பண்ணேன். நான் தான் மோகன்னா இங்கே இன்ஜினியரிங் காலேஜ் இப்போ தான் முடித்தேன் அப்படின்னு சொன்னான். ஓகே ரைட்டு மோகன், என்ன பண்ணுவேன்? நான் ஆக்ட் பண்ணுவேன்னா. ஐயோ நான் இப்போ தான் ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சேன், நம்ம அடிவண்டிலேயே வேறு ஏதாவது ஸ்கிரிப்டெல்லாம் எழுதுவேன்.
ம்.
சரி அப்போ நம்ம புது ட்ராமா நீ எழுதிடு அப்படின்னு சொல்லி கிரேசி தீவ்ஸ். அப்போ கிரேசி பாய்ஸ் சீரியஸ் வந்துட்டு இருந்தது.
ஓகே.
ஒரு சிலை வேனில் போகும், பிரிட்ஜ் வந்தோடனே சிலையே கவுந்துக்கும்.
ஆமா. சரி.
அதோடைய ஐடியா தான் பிள்ளையார் சிலை கிட்ட பணம் வைப்பா, பிள்ளையார் எடுத்துன்னு ஓட்டிடுவார். அது மாதிரி பண்ணினோம். கிரேசி தீவ்ஸ் இன் பாலவாக்கம் அப்படி பண்ணின ட்ராமா. அது 25 பிள்ளையோட நின்று போச்சு, அதுக்கு மேலே டேட் கிடைக்கல.
ஆ.
அப்புறம் பார்த்தேன் ஒரு நாளைக்கு குமுதத்தில் எஸ்ஏபி அவங்க குமுதம் ஆஃபீஸ் ஃபங்க்ஷன் வருஷம் வருஷம் நடத்துவாங்க.
ஓகே.
குமுதம் ஸ்டாஃபுக்கு போய் பர்ஃபார்ம் பண்ணணும். பர்ஃபார்ம் பண்ணதுக்காக சொன்னால் கரெக்டாக 4 மணிக்கு போகணும். 2:30 மணிக்கு பால்யூ ஃபோன் பண்ணுறார், இந்த மாதிரிப்பா லேடி ஆர்டிஸ்ட் யாரையும் கூட்டின்னு வந்துடாதுப்பா, லேடி ஆர்டிஸ்ட்லாம் எங்கள் கேம்பஸ்குள்ளே விடுறதில்ல.
ஆ.
ஐயோ என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு லேடி ஆர்டிஸ்ட்டை பின்னாடி மைக்கில் பேசலாம், இன்னொரு லேடி ஆர்டிஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தபோது எங்கள் ட்ரூப்பில் வந்து ராமாயி வயசுக்கு விட்டான்னு ஒரு படம் வந்தது.
ஆ. ஆ.
அதில் இது உதயசங்கர்னு ஒரு பையன், அவன் எங்கள் ட்ரூப்பில் தான் நடிச்சிருந்தான்.
ஓகே.
அவனுக்கு டக்குன்னு பொம்பளை வேஷம் போட்டுடலாம் சார், லேசாக மீசை இருக்குண்ணா, நிறைய கேர்ள்ஸுக்கு இருக்குடா விட்றா அப்படின்னு சொல்லிட்டு யாரா கிட்ட வந்து பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வடிவுக்கரசி என் ட்ராமாவில் இப்போ ஆக்ட் பண்ணிட்டு இருந்தான் சப்ஸ்டியூட்டாக. ஸோ வடிவுக்கரசிக்கிட்ட போய், அப்போ இந்த மேக்ஸி எல்லாம் இவ்வளோ ஈஸியாக கிடைக்காது, கொஞ்சம் வடிவுக்கரசி உன்னோட மேக்ஸியை கொடு அப்படின்னு. என்ன நீ என்ன கூப்பிடாது, அந்த லேடிஸ் வரக்கூடாது, நீ மேக்ஸி கொடு. வடிவுக்கரசியோட மேக்ஸியை வாங்கிட்டு வந்து அவனுக்கு மாட்டி அப்படியே உஷா கேரக்டர் பண்ணி பண்ணி வச்சு. அப்புறம் ட்ராமா முடிஞ்சோடனே சொன்னா, நாங்கள் நீங்கள் குமுதம் பத்திரிகையில், நானும் சின்ன வயசுலேருந்து குமுதம் படிக்கிறேன், குமுதம் பத்திரிகையில் உங்களுக்கு நான் ட்ராமா போடுறது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நான் வேற ஒன்றும் எதிர்பார்க்கல. அப்படின்னு அவர் எஸ்ஏபி நான் போனோன்னே, என்ன இவன் என்ன பையன் வேற ஒன்றும் எதிர்பார்க்கலங்கிறான், அந்த ஸ்கிரிப்டை வாங்கி பப்ளிஷ் பண்ணுங்க, இவ்வளோ சூப்பராக இருக்குது ஸ்கிரிப்டுன்ட்டு. அது 10 வாரம் பப்ளிஷ் ஆச்சு.
சூப்பர்.
அந்த 10 வாரமும் எப்படின்னா நாங்களே எங்கள் ஃபோட்டோ சீன்ஸ் ஃபோட்டோ எடுத்து எடுத்து போட்டுருவோம்.
ஆ.
அதுக்காக ஒரு வீட்டில் போய் எடுக்கிறது அந்த சீனு. இந்த முதல்ல வந்து அது ஃபஸ்ட்டு எபிசோடு மாத்திரம், ஃபஸ்ட்டு சீன் மாத்திரம் சின்ன புக்லெட்டாக வந்தது.
ஓ.
அடிஷ்னல் புக்லெட்டு, இவ்வளோண்டு புக்கு, இவ்வளோ தான் இருக்கும் அந்த புக்கு. அது வந்தது கிரேசி தீவ்ஸ் இன் பாலவாக்கணும். அதுக்கப்புறம் செகண்ட் சீன்லேருந்தெல்லாம் ரெகுலர் புக்கில் அது வந்து ஹிட் ஆயிடுச்சு. அதுக்கு நடுவில் இடைஞ்சலா நந்தி மாதிரி நின்ன பல சபா செக்ரட்டரிகள், சில இத்தியாதிகள், என்ன பெரிய ஆள்னு ஒரு தடவை ட்ராமா டேட்டு கேட்க போகிறேன், ஓம் விக்னேஸ்வரா கல்ச்சரல் அகாடமின்னு. அந்த செக்ரட்டரி நான் கூட்டின்னு வந்து அப்படியே கையை பிடிச்சி கூட்டின்னு வந்து நாடகான சபா, அது மியூசிக் அகாடமி காம்பவுண்ட் விட்டு, பாத்தியா இது எவ்வளோ பெரிய பில்டிங்? ஆமாம் பெரிய பில்டிங். இது எவ்வளோ லட்சம் தெரியுமா? ஒரு இடத்துல 1100 பேர் உட்காரலாம். ஆமாம் ஆமாம். இதில் வந்து ட்ராமா டேட் கேட்குறிய, உனக்கு என்ன தகுதி இருக்குது? அதை இழுத்துன்னு வந்து செருப்பால் அடிக்கிறவன். பரவாயில்ல சார், தகுதி வரும்போது பண்ணிக்கலாம் சார் அப்படின்னு வந்துட்டேன். அப்புறம் அவங்களே என்கிட்ட ஒரு 3 மாதம் வெயிட் பண்ணி டேட் வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி ஆச்சு. அதுக்கு பிறகு என்ன ஆயிடுச்சு, அந்த சபா செக்ரட்டரியெல்லாம் பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம் இப்போ பார்க்கலாம் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் மெம்பர்ஸ் இன்சிஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யோ அவ்வளோ சூப்பராக ஒரு ட்ராமா இருக்குது, அதையும் ஏன் போட மாட்டேங்கிறேன்னு. நான் பிரேக் பண்ணி நேரா ஜனங்க கிட்ட போயிட்டேன். இந்த இடைத்தரகர்களெல்லாம் அவாய்ட் பண்ணி. அடுத்த ட்ராமா சொந்த வீடு வாடகை இடம், அதுவும் கிரேசி மோகன் தான் எழுதினான். அதை கொண்டு போய் நேர தினமணி கதிரில் கொடுத்துட்டேன் சாவி கிட்ட.
சூப்பர்.
அதுக்கப்புறம் மூணாவது சாவிலேயே போட்டேன். ஸோ ரீச் டைரக்டாக நான் ரீச் பண்ணிட்டேன் ஆடியன்ஸை, கொண்டு போயிட்டேன்.
மக்களை அட்ராக்ட் பண்ண.
அது கொண்டு ஹிட் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தா பேரகன் டிக்கெட்ல தியேட்டர்ல டிக்கெட் கிடைக்கலன்னா என் ட்ராமாக்கு வர மாதிரி ஆயிடுச்சு கலைவாணருக்கு. அவ்வளோதான். அது அப்புறம் தான் கிரேசி மோகன் எனக்கு 3 பிள்ளை கண்டினியூஸாக எழுதி கொடுக்குறேன், அது வரைக்கும் வேற யாருக்குமே எழுதி கொடுக்க மாட்டேன்னா ப்ராமிஸ் பண்ணிட்டு திடீர்னு பார்த்தா நான் காத்தாடிக்கு எழுதியிருக்கேன்னா சரி எழுதுப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒன் மோர் எக்ஸார்சிஸ்டும் போது தான் அந்த ரிஃப்ட் பெருசாக போச்சு. I was not concentrating அந்த ஸ்கிரிப்ட். ட்ராமாக்கு 2 நாள் முன்னாடி விசு பார்க்குறேன், என்னடா இது பிளேன் மாதிரி கிளம்பி ராக்கெட்டை மாதிரி பொத்துன்னு உழுது அப்படிங்கிறான். எனக்கு இருக்கிற கடுப்புல நான் ட்ராமாவே போட வேணாம் நிறுத்திடலான்னு பார்க்குறேன். என்னடா நல்லா செகண்ட் ஹாஃப் பிரமாதமாக இருக்கு, பிரமாதமாக வரணும்டா, நான் உனக்கு வந்த கோபத்துலேருந்து ஸ்கிரிப்ட் நீ எழுதி கொடு அப்படின்னு. நிஜமாவா அப்படின்னா
ஓ, அவர் தான் அந்த second half. K K Raman first half,
first half நடுவில் கேட்குறாமெல்லாம் அந்த லாஜிக் எல்லாம் பண்ணி செகண்ட் ஹாஃப் கொடுத்துட்டேன் விசுக்கிட்ட.
Visu.
கொடுத்துட்டா எடுத்துட்டு போயிட்டான். பார்த்தா என்ன ஏதோ சொல்றது நீ, அவன் அவன் எனக்கிட்ட ஸ்கிரிப்டுக்காக நின்றுடா எழுதி இப்போ என்னன்ற நீ தானே சொன்ன கரெக்ஷன் எழுதி கொடு அப்படின்னு போயிட்டு. அந்த அளவுக்கு ஒரு பிரதர்லி அஃபெக்ஷன் சொல்றேன்.
ஆமா.
அடுத்த நாள் காலத்தில் 6 மணிக்கு விசு தம்பி நரசிம்ம போயிடுறான். டேய் நாங்கெல்லாம் ஸ்கிரிப்டுக்கு அவங்ககிட்ட 6 மாதம் ஆயிரம், உனக்கு ராவெல்லாம் உட்காந்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருக்கான், அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான், ஏய் உங்க அண்ணனை திட்டுறது எங்கிட்ட எதுக்கு திட்டுற அப்படின்ட்டு உடனே லுங்கியோட அப்படியே ஸ்கூட்டரில் போய் அண்ணா நகரில் போய் ஸ்கிரிப்டை வாங்கிட்டு வந்து அதனால தான் எனக்கும் விசுக்கும் அந்த பாண்டேஜ் சினிமாவில்.
கரெக்ட்.
நாங்கள் வெறும் சினிமாக்காரங்க மாதிரிலாம் பழகலை. விசுக்கிட்ட நான் என்ன டேட் கேட்குறேன்னு கொடுப்பேன். அப்படிதான் நானும் விசுவும்.
மணல் கயிறு ஒர்க் பண்ணும்போது எல்லாமே விசு சார் வந்து டைரக்டர், அவர் பெரிய டைரக்டர்.
அந்த மணல் கயிறு தான் ஃபர்ஸ்ட் படம் டைரக்ஷன்.
ஃபர்ஸ்ட் படம் இல்ல,
குடும்பம் ஒரு கதம்பம் தான் விசு ஆஸ் அன் ஆர்டிஸ்ட் சினிமாக்குள்ள உள்ளவர்.
ஆர்டிஸ்டா வர்றாரு. அதுக்கு ஸ்கிரீன் பிளே ஆகுது
ஆமாம், கதை வசனம் விசு, டைரக்ஷன் எஸ்பி முத்துராமன்.
விசு. அதுல வந்து வெறும் ஸ்கிரீன்.
அதில் விசு முக்கியமான கேரக்டர்.
அப்படி அதுல நீங்க ஒரு சீரியஸான கேரக்டர்.
நான் சீரியஸான கேரக்டர். சீரியஸ் தான் எல்லாம் கலந்து ஒரு ஒரு குணச்சித்திர நடிப்புன்னு வச்சுக்கோங்க.
ஓகே
அதுவும் விசு அப்பதான் சொன்னான், டேய் நான் உன்னை பிடிச்சின்னு மேலே வருவேன், நீ என்ன பிடிச்சின்னு மேலே வரணும். ஓகே ஓகே விசு, இதெல்லாம் என்ன, இதெல்லாம் அக்ரிமெண்ட் போட்டு பண்ணுறதா இது அப்படின்னு. அது கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணும்.
ஓகே
When was throat cancer இருக்கும்போது சொல்கிறான், என்னால் பேச முடியாது, என்னாலெல்லாம் மணல் கயிறு பண்ண முடியாது, 2 இல்லை மணல் கயிறு 2 நான் எப்படி பண்ண முடியும்? நீ மணல் கயிறு 2 பண்ணலைன்னா மணல் கயிறு 2வே விசு தான், நான் எப்படி, நீ பண்ணலைன்னா நான் எப்படி பண்ணுவேன்? நான் பண்ண மாட்டேன்ட்டு. நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன், ஸ்கிரிப்ட் கொடுத்துருக்கேன். அவன் நாரதர் நாயுடுன்னு ஒருத்தர் இல்லாமல் அந்த கேரக்டர் விசு பண்ணாமல் என்னால் பண்ண முடியாது. அப்புறம் உனக்கு என்னைக்கு த்ரோட் சரியாகிறதோ, என்னைக்கு உடம்பு சரியாகிறதோ அன்னைக்கு பண்ணிக்கலாம் விசு. அப்படி பண்ணதா it is a record in Tamil film industry. 36 வருஷம் கழிச்சு முதல் பார்ட்டோடைய தொடர்ச்சியாக ரெண்டாவது பார்ட்டு அதே நடிகர்கள் அதே கேரக்டர்ல நடிச்சு வந்த படம்.
கிரேட்.
கிட்டத்தட்ட 15 ரிப்போர்ட்டர்ஸ் அதை விமர்சனம் பண்ணவங்களே இதுலயும் விமர்சனம் பண்ணாங்க. அந்த ஹீரோயினுக்கு சாந்தி கிருஷ்ணாக்கு டப்பிங் கொடுத்த ஆனந்திங்கிற பொண்ணு தான் இங்கேயும் இந்த கேரக்டருக்கு 36 வருஷம் கழிச்சு நம்ம இவங்க என்னுடைய ஒய்ஃப் கேரக்டருக்கு இது கொடுத்தோம்.
அந்த மணல் கையில் ஒருத்தர் வருவார் சார், அந்த கை லக்ஷ்மண் குரியகோசன் யார் அவர் ஆக்சுவலா?
குரியகோஸ் ரங்கா அவர் வந்து விசுவோடைய பிரதர் இல்ல.
ஓ
He recently passed away.
O okay.
Our dual role அப்போ.
ஆமா, அதான் அந்த இதுல ரொம்ப இதுவா இருக்கும்.
அவரும் அவருடைய பையன் தான் பார்ட் 2ல என் பையன் அஸ்வின்.
ஓ
திருப்பியும் அவங்க விசுவும் என் பையனும் சேர்ந்தா என்னையும் என் பொண்ணையும் ஏமாத்துவாங்க. ஏன்னா என் பொண்ணு கண்டிஷன் போடுவா. ஏன்னா இந்த காலத்துல பொண்ணுங்க தானே கண்டிஷன் போடுறாங்க.
ஆமா, பசங்க கண்டிஷன் போடுறது.
பசங்க நான் அப்போ போட்டோம், இப்போ பொண்ணுங்க போடுறாங்க.
ஏ அப்ப நீங்க ஏதாவது கல்யாணத்துல நீங்க பண்ணும்போது கண்டிஷன் எல்லாம் போட்டிருக்கீங்களா?
ஒரு கண்டிஷனும் கிடையாது சார், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
இல்ல, அந்த படம் பார்த்தப்ப அந்த 10 கண்டிஷன் மஞ்சு பார்வதி மாதிரி ஆடணும், இது வந்து சமையல் எப்படி இருக்கணும்.
எல்லாம் சொல்லி அதான் அந்த கதையோட அடிப்படையே கண்டிஷன் மட்டுமே வாழ்க்கை அல்ல, அது மனப்பொருத்தம் தாங்கிறது தான் அதில் சொல்ல வந்தது.
ஓகே
அதே தான் இதுலேயும் சொல்லியிருக்கு. பார்ட் 2 இது Zee5 இருக்குது.
ஓகே. ஸோ இதுதான் வந்து ஆனா ஃபிலிம்ல வந்து உங்களுக்கும் விசு சாருக்கும் தான் நிறைய டிராவல் இருக்கும்.
நிறைய டிராவல் என்னை மேக்சிமம் ரொம்ப நல்லா யூஸ் பண்ணது விசு. அதுக்கு ஈக்குவலாக என்னை யூஸ் பண்ணது ராமநாராயணன்.
ஆமா,
ஒரு என்ன ஒரு ஆக்ஷன் ஹீரோவா கமர்ஷியல் ஹீரோவா எல்லாம் கொண்டு வந்து ராமநாராயணன்.
ஆனா மறக்க முடியாத படம் அந்த
சகாதேவன் மகாதேவன் அதெல்லாம் பிச்சு
சகாதேவன் மகன் கதாநாயகன்.
கதாநாயகன் வந்து அது வந்து இவரது முக்தா சீனிவாசன்.
ஆமா,
அந்த படத்துலையும் நான் ரொம்ப நாள் கழிச்சு யார் டைலாக் ரைட்டராக போடலான்னு கேட்டபோது சார் கிரேசி மோகனே போடலாம் சார்னு சொல்லி தான் அதை போட்டு பண்ணது.
ஆனா அதுலலாம் அந்த மாடு கத்துற சவுண்ட் ஒண்ணு, மாடுனா என்ன கேட்கறதுக்கு இனிமையா இருக்கு பத்தியா, டெல்லி பசு அப்படின்னு வாங்கல்ல
ஆமாம், கலர் டிவி வாங்க போகிறேன், சேப்பில் ஒன்று பச்சையில் ஒன்று, அதெல்லாம் டப்பிங்கில் சேர்த்தது. அதெல்லாம் மேக்ஸிமம் அது மலையாள படத்தோட ரீமேக் அது.
அது. ஓகே.
அது
அண்ட் ஃபாசில் சாரோட ஒர்க் பண்ணதுல ரொம்ப சீரியஸான படம் அந்த பூவே பூச்சூடவா.
அது அது பூவே பூச்சூடவா வந்து தமிழில் ஒரு 5 ஆர்டிஸ்ட் ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க. நான் எப்போ ஹீரோயினை கல்யாணம் பண்ணிக்கலையோ நான் எப்படி ஹீரோவாக முடியுங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் பண்ணிட்டாங்க. டூயட் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
சார் இன்ன வரைக்கும் அந்த எக்ஸ்ரே கிளாஸ் பார்த்தா உங்க ஞாபகம் தான் வரும். என்ன சொல்ற எல்லாமே தெரியுது அப்படின்னு சொல்றது, அந்த பாடி லாங்குவேஜ் அதுல சொல்றது அவ்வளவு பிரமாதமா இருக்கும்.
காலம் அது வந்து இன்ஃபேக்ட் அது அந்த ஃபிலிம்ஃபேர் அவார்டில் என்னுடைய பேர் இருந்தது. பட் ரீமேக் படத்துக்கு கன்சிடர் பண்ணக்கூடாதுன்னு அப்போ ஒரு இது இருந்தனால விட்டாங்க.
ஓகே.
அது வரைக்கும் அது நம்மளாம் எழுதி போட்டு நம்மளே புக் வாங்கி நம்மளே எழுதி போட்டு அவார்டு வாங்குறதெல்லாம் பண்ணாமையே நம்ம பேர் இருந்ததுன்னா அது ஒரு பெரிய விஷயம் தான்.
வேற என்ன அவார்ட்ஸ் எல்லாம் பெஸ்ட் அவார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு?
நான் எனக்கு தமிழ்நாடுடைய கலைமாமணி அவார்டு, கலைவாணர் அவார்டு ரெண்டுமே வந்துருச்சு.
ம்.
தியேட்டர் ஒன்று தியேட்டருக்கு, இன்னொன்று சினிமாவுக்கு. அடுத்தது வந்து சிறந்த நாடக குழுக்கான ஷீல்டு வந்து கொடுத்தாச்சு. எனக்கு கிட்டத்தட்ட 16 life time achievement award throughout the world all cultural academies கொடுத்துருக்காங்க. ஒரு 4 ஆனரி டாக்டரேட்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஒரு ஊசி கூட போட முடியாது. எனக்கு மட்டும் இன்சுலின் போட்டுக்கிறேன்.
ஒரு ஊசி கூட ஹானரி டாக்டரேட்ஸ்.
ஆமாம்
இது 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 வந்து நீங்க மக்கள் சந்திப்பீங்களா வெளியில?
ஆமாம் ஆமாம்.
பப்ளிக்கா பார்க்கும்போது இருக்கிற அவங்களோட ரெஸ்பான்ஸ்ல ஏதாவது நல்ல ஜாலியா இருக்க விஷயம்.
இப்போ கூட ஒரு சமீபத்தில் ஒரு கேள்வி கேட்டாங்க, என்ன சார் நீங்கள் ரஜினிகாந்த் நீங்களும் ஒரே வயசு, ஒரே இது, ரஜினியை நீங்கள் தான் ஸ்கூட்டரில் அழைச்சிட்டு வந்து அவர் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி முத முதல்ல ஆல் இந்தியா ரேடியோவில் போட்டீங்க. அவர் சினிமா சூப்பர் ஸ்டாராக இருக்கார், நீங்கள் ட்ராமா சூப்பர் ஸ்டாராக தானே இருக்கீங்க, உங்களுக்கு வருத்தமாக இல்லையாண்ணா? யோ, நான் 7000 ட்ராமா நடிச்சிட்டேன், நாளைக்கு ரஜினி ஆசைப்பட்டா நடிக்க முடியுமா? பண்ண முடியாது இல்லையா?
It's difference, அது வேற இது வேற.
நான் ஒரு தடவை எம்எல்ஏவாக இருந்துட்டேன். இதெல்லாம் வேற. அவருக்கு என்ன உண்டோ அது கடவுள் கொடுத்துருக்காரு. அவருக்கு எம்பி வேணாங்கிறாரு, இது வேணாங்கிறாரு, இது வேணாங்கிறாரு. அவர் அப்படி, நான் இப்படி. இதில் எதுக்கு இன்னொருத்தரை பார்க்கணும்? சின்ன வயசுல நாங்கள் வீட்டில் அப்படி உட்காந்து சாப்பிடுவோம் ரவுண்ட் டேபிளில் எல்லாரும். அது போடு அப்படின்னு எங்கள் அம்மாட்ட கேட்டால் எங்கள் அப்பா ஒரு ஸ்கேல் எடுத்து லொட்டு அடிப்பார். அது என்ன இன்னொரு தட்டை காமிச்சு கேட்கறது, உனக்கு என்ன வேணும்னு கேளு அப்படிம்பாரு. இப்போ நான் எனக்கு கடவுள் கொடுத்தது மிக சிறப்புன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ ரெண்டு பேரும் ஆனா அவங்க சொல்ற மாதிரி என்னன்னா ஏஜ் வைஸ் ரெண்டு பேரும் ஒரே மந்த் வேற.
ஒரே மந்த்து 14 நாள் வித்தியாசம்,
அதனால அவர் 12, நீங்க 26.
26, அவ்வளோ.
ஓகே, அது 1950.
1950.
ஓகே, பட் ஆனா அச்சீவ்டு லாட். அது வந்து நீங்க சொன்ன மாதிரி வந்து
ஆமாம் சார், அது பெரிய சாதனைகள்லாம் நம்ம படுக்காது சார். ரஜினி வந்து யாரும் அவர் யாரையும் தன்னை கம்பேர் பண்ணிக்கிட்டு இவர் நம்மளோட சுமார்லாம் அவர் நினைச்சதே கிடையாது.
வெளியில தான்.
வெளியில பேசுறாங்க அவங்க. அந்த சினிமாவில் இருக்கிற ஒசரமும் அகலமும் நிஜமாவே ஒருத்தர் இருக்க முடியுமா சொல்லுங்க? அது ஒரு பிம்பம். அதை நிஜம்னு நினைச்சுக்கிறவன் அந்த பாமரத்தனமா இருக்கிறவன் தான் ரசிகன், பாமர ரசிகன், படிக்காதவன் அவன். அவன் படிக்காதவனும் இல்லை அந்த பொம்மையை நிஜம்னு நினைச்சுக்கிறவன்.
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा।